Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க மொத்தம் 2 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. பாருங்கள், பஞ்சாயத்து ரோடு பாயிண்ட்லேயே அமைந்துள்ள வாழைத்தோட்டம் காவிரி ஆற்று நீர் பாசன வசதியுடன் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த தோட்டம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா கரூர் மாவட்டம், அதாவது கரூர் டு திருச்சி மெயின் ரோடுங்க. குளித்தலை அடுத்த பெட்டவாய்த்தலை அருகில் அமைந்துள்ளதுங்க. பைபாஸ்லேருந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பக்கம். இது வந்து மொத்தம் 2 ஏக்கர் 50 சென்ட்டுங்க. ஃபுல்லாக வாழைத்தோட்டங்க, சூப்பராக இருக்குது. இந்த தார் சாலைக்கும் வாழைத்தோட்டத்துக்கு இடையில பார்த்திங்கன்னா வடிகால் வசதி இருக்குங்க. அதில் வந்து நம்ம ஒரு சிமெண்ட்டு குழாய் பைப்பு அமைத்து அதில் ஒரு 2-3 லோடு மண் கொட்டிட்டோம்னா அழகாக லாரியிலேருந்து எல்லா வண்டிகளுமே உள்ளே போகலாம். இப்போ வந்து வாழை எல்லாமே குழைய விட்டு கிட்டத்தட்ட நல்ல ஒரு அறுவடை ஸ்டேஜ் பக்கமாக இருக்குங்க. இன்னொரு 2-3 மாதங்களில் எல்லாம் காய் வெட்டிடுவாங்க. இது அறுவடை முடிஞ்ச உடனே நம்ம வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து ஒருத்தர் வந்து குத்தகைக்கு ஓட்டிகிட்ருக்காரு. அவருக்கு இன்னும் 5 மாத காலம் அவகாசம் இருப்பதாக சொல்லியிருக்காங்க. அதனால் இப்போ நம்ம பார்த்து இடம் பிடிச்சிருச்சு அப்படின்னாக்கா நம்ம ஒரு அட்வான்ஸ் கொடுத்து புக் பண்ணி வச்சுக்கலாம், அக்ரிமெண்ட் போட்டு வச்சுக்கலாங்க. அவருக்கு இந்த 5 மாத காலம் முடிந்த உடனே அதுக்குள்ளே கூட நம்ம கிரையம் பண்ணால் செய்துக்கலாங்க. ஆனால் 5 மந்த்ஸ் ஆனது அவர் காலி பண்ணிட்டு விட்டுருவார். மண் வந்து பார்த்திங்கனாக்கா மணல் தார மாதிரி சூப்பராக இருக்குது. மண் வளம் பிரச்சனையே இல்லை. தார் ரோடு பாயிண்ட்டு தாங்க. இது வந்து போரு சர்வீஸோ கிணறோ அதெல்லாம் எதுவும் கிடையாது. இது வந்து ஆற்று நீர் பாசன வசதியோடு இருக்குது. இது வந்து நீங்கள் வந்து போர் போட்டு சர்வீஸ் இந்த மாதிரி செய்யணும்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏரியாவெலாம் ஒரு 50 அடி 60 அடி போர் போட்டிங்கன்னா போதும். டைரெக்டாக ஜெட் மோட்டர் எடுத்து ஃபிட் பண்ணி அழகாக தண்ணீர் எடுக்கலாம். அப்படி இல்லைனாக்கா இன்னொன்று செய்யலாங்க. இந்த மாதிரி டீசல் இன்ஜின் வச்சு கூட நம்ம ஓட்டிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் காவிரி ஆற்று நீர் பாசன வசதியோட சூப்பரான இடம் பாருங்கள். இதனுடைய விலை நிலவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு இடம் பிடிக்குதுன்னா நேரடியாக வாங்க, நேரடியாக பார்த்துட்டு அழகாக ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாம். நீங்களும் வாங்கிட்டு அப்படியே குத்தகைக்கு கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கனாலும் நம்ம அப்படியே கூட விட்டுடலாங்க. நல்ல இடம், ரோடு பாயிண்ட்லேயே இருக்குங்க.
இவங்க இப்போ வந்து உடனே விற்கக்கூடிய ஸ்டேஜில் இருக்காங்க. அதனால் ரேட்டு கொஞ்சம் அனுசரித்தும் பேசிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல இடம்தாங்க, சூப்பரான இடம். வாங்கி போட்டு வச்சோம்னாக்கா நீட்டாக வாழைக்கு குத்தகைக்கு விட்டாலும் நமக்கு ஒரு வருஷம் வருஷம் ஒரு அமௌண்ட்டு நமக்கு வந்துகிட்டே இருக்கும். பாருங்கள். மற்றபடி வீடியோ பார்த்துட்டு சிலர் வந்து என்ன செய்கிறீங்கனாக்கா, எங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கு, நாங்கள் இந்த ரேட்டுக்கு வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு கமெண்ட்டில் மெசேஜ் மட்டும் போடுறீங்க. ஆனால் போடும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய கான்டாக்ட் நம்பரோடையே கொடுங்க. அப்போ தான் நாங்கள் வந்து உங்களை கான்டாக்ட் பண்ண முடியும். இல்லைன்னா நம்ம ரிப்ளை கொடுத்து நீங்கள் பார்க்குறீங்களா பார்க்கலையா தெரியல, சில டைம் கூப்பிட்றதும் இல்லை. அதனால் நீங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி கமெண்ட்டில் சொன்னீங்கன்னாக்கா கான்டாக்ட் நம்பரோடு கொடுங்க. அப்போ தான் உடனடியாக உங்களுக்கு தொடர்பு கொண்டு அதனோட டீட்டெயில் நாங்கள் உங்களுக்கு தெளிவாக சொல்லிவிட்டு உங்களுக்கு ஓகேனாக்கா நம்ம டைரெக்டாக வந்து பார்த்து நல்ல முறையில் ரேட்டு ஃபைனல் பண்ணி முடிச்சுக்கலாங்க. பாருங்கள், அருமையான வாழைத்தோட்டம் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இது தேவைப்படுது அப்படின்னாக்கா உடனே வாங்கிக்கோங்க. காவிரி நீர் பாசன வசதியுடன் சூப்பராக இருக்குது. இதை வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு அரை கிலோமீட்ரு டிஸ்டன்ஸ்லேயே வீடுகள்லாம் நிறைய இருக்குது. ஆனால் இதில் ஒட்டி அட்ஜாயிண்ட் எதுவும் வீடுகள் எதுவும் கிடையாதுங்க. முதலீட்டுக்கு ஏற்ற இடங்க. இது ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு குறைச்சலாக கிடைக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. பார்த்து வாங்கி நல்ல மாதிரியாக பயன்படுத்திக்கோங்க. அது மாதிரி மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மற்றபடி வேறு ஏதாவது இந்த லேண்டு சம்மந்தமாக டவுட்ஸ் இருந்ததுனாலும் என்னுடைய நம்பர் அனைத்து டீட்டெயில்ஸும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துட்டு தொடர்பு கொள்ளுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.